அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. So ரொம்ப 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 நன்றிகள் மற்றும் பாராட்டுகள் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி TNPSC மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்தந்த மாவட்டத்தை சேர்ந்த மாணவர்கள் கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டு மனு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த குரூப் 4 எக்ஸாம் சம்மந்தப்பட்ட இந்த ரீ எக்ஸாம் மறுதேர்வு அப்படிங்கிறதுக்கான அந்த விஷயத்தை வந்து ஒரு மனுவாக வந்து கொடுத்து TNPSC தரப்பில் குரூப் 4 எக்ஸாம் என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு ஒரு மனுவாக வந்து க்ரியேட் பண்ணி பசங்க எல்லாருமே இன்றைக்கி அட் ஏ டைமில் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து பார்த்தோன்னா போய் மனு வந்து கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ எல்லாருமே அவங்கவுங்களோட ஃபோட்டோஸும் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. ஏன்னா நம்ம இந்த மறுதேர்வுக்காக நிறைய முன்னெடுப்புகள் வந்து பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து பார்த்தோன்னா நட்ராஜ் சார் கூட உங்களுக்கு சென்னையில் வந்து கம்மிங் this Wednesday புதன்கிழமை வந்து பார்த்தோன்னா போராட்டத்துக்கு எல்லாத்துக்குமே ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்டிங் ஓகேங்களா, அதே அந்த அன்னைக்கே அதாவது புதன்கிழமையே ட்விட்டரில் ட்ரெண்டிங் பண்ணுறதுக்கு அவங்களும் வந்து அதுக்கு தகுந்த ஒரு ஏற்பாடுகள் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதுலேயும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லாருமே கலந்துக்கிட்டு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் இனிஷியேட்டிவ் எடுத்து, ஸ்டூடெண்ட்டே ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டு அட் ஏ டைம் இன்றைக்கி மனு கொடுக்கறதுக்கு அவங்களே 38 டிஸ்ட்ரிக்டாக பிரித்து மாணவர்களை அங்கங்கே ஸ்ப்ளிட் பண்ணி அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் போய் எல்லாருமே வந்து மனு கொடுத்துருக்காங்க. ஸோ உண்மையிலுமே இது வந்து பார்க்கும்போது அவங்கவுங்க தரப்பில் ஒரு சின்ன சின்ன சப்போர்ட்டிவ் இனிஷியேட்டிவ் வந்து எடுத்திருக்காங்க. இது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பலன் கொடுக்கும். ஸோ அதுதான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கூட நான் வந்து காமிக்கிறேன். ஏன்னா ஒரு சில எல்லாருமே ஃபோட்டோஸும் அமைச்சிருக்காங்க ஓகேங்களா. அந்த ஃபோட்டோஸ் நான் இப்போ காட்டல. அந்த ட்ரெண்டிங் நம்ம வந்து பண்ணும்போது அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே அந்த வெனஸ்டே வந்தால் போராட்டம் நடக்குது பார்த்தீங்களா, அந்த போராட்டம் அன்றைக்கி ட்விட்டர்லேயும் ட்ரெண்டிங் வந்து பார்த்தோன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கு வந்து போராட்டத்தில் நடக்கக்கூடிய அந்த ஃபோட்டோஸ் ப்ளஸ் இன்றைக்கி மனு கொடுத்த ஃபோட்டோஸ் இது எல்லாமே அன்றைக்கி ட்விட்டரில் வந்து பார்த்தோன்னா போஸ்ட் போடுவாங்க ஓகேங்களா. அது இல்லாமல் வந்து உங்களுக்கு இதுவும் ஒரு வீடியோ இன்றைக்கி எல்லோரும் அமிச்ச அந்த டிஸ்ட்ரிக்ட் வாரியாக மனு கொடுத்த ஃபோட்டோஸும் வீடியோவாகவும் நம்ம வந்து அப்லோட் பண்ணுவோம். அதையும் நீங்கள் பாருங்கள் ஓகே. நடராஜ் சாரும் வீடியோ கொடுப்பாங்க, அதையும் பாருங்கள். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சிறு முயற்சி பெரிய வெற்றி, சிறு கல்லால் பெரிய மலையை இடிக்கலாம், சிறு நம்பிக்கை பெரிய மாற்றம் தரும், சிறு விதை பெருமரமாகும், சிறு தீப்பொறி பெரிய தீயை ஏற்றும். எதுக்கு சார் இவ்வளவு எல்லாமே ஒரே மீனிங் தானே சார் அப்படின்னு கேட்கலாம். எல்லாமே ஒரே மீனிங் தான். ஆனாலும் ஒரு விஷயத்தை ஒரு இடம் புரியலன்னா நாலஞ்சு விஷயமாச்சும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்ல, அதுக்காக தான். ஏன்னா இது என்ன ஆகிட போகுது, நம்ம என்னென்னா உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் நான் ரியாலிட்டி பேசுகிறேன் அப்படிங்கிற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொல்கிறீங்கன்னா, சார் TNPSCயில் அது ஒத்துக்க மாட்டாங்க, ரீ எக்ஸாம் வைக்க வாய்ப்பே இல்லை, அவங்கள வாயவே திறக்க மாட்டாங்க சார், இதெல்லாம் ஏன் சார் தேவையில்லாமல் இது பண்ணிக்கிட்டு அப்படின்ட்டு ஸ்டூடெண்ட் சொல்கிறது எப்படி இருக்குது அப்படின்னா, எது எது பண்ணாலும் அவங்க எது வாயே திறக்க மாட்டாங்க சார் அப்படிங்கிற மாதிரி இவங்களே என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, சார் நம்ம ரோட்டில் போனால் ஒருத்தன் அடிப்பான் சார், என்ன பண்ணாலும் அவன் எப்போ போனாலும் என்னை அடிச்சுக்கிட்டே இருப்பான் சார், நம்ம அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது சார், அடி வாங்கி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஏற்றுக்கிட்டிங்கன்னா அவனுக்கு வந்து என்ன ஆகிடும், ஓ அவனே ஏற்றுக்கிட்டானா அப்படின்ட்டு ஒரு அடிக்கு 4 அடி அடிப்பான்.
ஒரு கட்டத்தில் அடித்து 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 நம்ம உயிர் போயிடும். அப்புறம் தான் நமக்கு தோணும், ஐயோ ஆரம்பத்திலே நம்ம வந்து தடுத்திருந்தா அடுத்தடுத்து அடிக்கிறதுக்கு யோசிச்சிருப்பாங்கல்ல அப்படின்னு நமக்கு நினைக்க தோணும். அது மாதிரி TNPSC வாயை திறக்க மாட்டேன் வாயை திறக்க மாட்டேன் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நீங்களே கொடுத்த ஒரு குழு TNPSC கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணும். இப்போ இந்த ஒரு இஷ்யூக்காக நீங்கள் வந்து இந்த ஒரு இஷ்யூ உங்களுக்கு சாதாரணமாக இருக்கலாம். இதே மாதிரி வேறு வேறு இஷ்யூ வரும்போது கழுத்தை நெரிக்கிற மாதிரியான இஷ்யூ பர்சனலாக நீங்கள் வந்து கவுன்சிலிங் வரை உள்ளே போயிட்டு உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்காம வரும்போது அங்கே ஏதாவது ஒரு முறைகேடு நடந்திருந்தால் அப்போ நீங்கள் வானத்துக்கு பூமிக்கு குதிப்பீங்க. அப்போ TNPSC மேலே ஒரு உங்களுக்கு ஒரு வெறுப்பு வர ஆரம்பிக்கும், ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்கன்னு தோணும். அப்போ நீங்கள் குதிச்சு அப்பயும் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க, TNPSCலாம் அப்படி தான், அதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது, அவங்களாம் வாயை திறக்க மாட்டாங்கன்னு சொல்லும்போது உங்களுக்கு அது புரியும். இது உங்களுக்கு இப்போ தெரியாது. இது கடந்து போகிற அளவுக்கு உங்கள் மனசில் சக்தி இருக்கலாம். ஓகே, நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஒரு 10 நாள் இப்படி பண்ணுவாங்க, எல்லாம் போராட்டம் பண்ணுவோம், வாய்ஸ் அவுட் கொடுப்போம், கலெக்டரில் ஆஃபீஸில் மனு கொடுப்போம், ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணுவோம். ஓகே, அடுத்து அவங்க வந்து கடந்து போக தானே சார் செய்வாங்க. அதுக்கப்புறம் திரும்ப இதை பற்றி யாருமே பேச மாட்டாங்க, ரிசல்ட்டை அவங்க போட்டுருவாங்க. ஓகே, என்ன வேணால் நடக்கட்டுமே, அதுக்காக இந்த இஷ்யூக்காக நம்ம எதுவுமே பண்ணாமலே இருந்துட்டோன்னு வச்சிங்களேன், பண்ணாமலே இருந்தால் அடுத்த இஷ்யூ சாதாரணமாக இப்போ ஒன்றும் இல்லை. குரூப் 4 வந்து எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம், எக்ஸாம் முடிஞ்சதுலேருந்து இப்போ வரைக்கும் எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, எவ்வளோ விஷயங்கள் வந்து இதுக்காக வாய்ஸ் அவுட் கொடுத்ததுலேருந்து இதுக்காக வந்து பார்த்தோன்னா போராட்டம், மதுரை போராட்டம் வந்து நடத்தி கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணி கிட்டத்தட்ட கிட்ட வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ட்விட்டரில் பசங்க அவ்வளோ பேர் ட்ரெண்ட் பண்ணாங்க, எவ்வளோ பேர் வந்து யூடியூப்பில் வந்து இதுக்காக வீடியோ வந்து கொடுத்தாங்க, நிறைய அகாடமி இதை பற்றி வந்து பேசினாங்க. ஸோ இது எல்லாம் இவ்வளோவும் நம்ம வந்து பண்ணதுனால தான் அடுத்து வரக்கூடிய எக்ஸாமில் கூட ஒரு சின்ன ஒரு சேஞ்சஸ் நடக்கும் அப்படின்னா, இங்கே நம்ம எதுவுமே பண்ணாமல் இருந்தோம்னா சேஞ்சஸ் நடந்திருக்காது. அப்போ எதுவுமே பண்ணாமலும் இருந்துடக்கூடாது. நான் சொல்கிறேன்ல, ஒரு விஷயம் நம்ம பண்ணுறதில்ல ஒரு ஒரு போராட்டம் அப்படிங்கிறது, ஒரு போராட்டத்தோட வெற்றி என்ன தெரியுங்களா? நல்லா கேட்டுங்க. ஒரு போராட்டத்தோட வெற்றிங்கிறது அந்த போராட்டத்தில் கிடைக்கக்கூடிய தீர்வு மட்டும் கிடையாது. இப்போ ஒரு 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 கிராமத்தில் ஒரு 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 குழி வந்து வெட்டியிருக்காங்க. திடீர்னு ஒரு அந்த குழியை மூடாமல் விட்டாங்க, ஒரு வண்டி உள்ளே போய் விழுந்துருச்சு. இப்போ உள்ளே விழுந்தவனுக்கு நம்ம வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணுறோம், நம்ம நியாயம் கேட்குறோம். அது உள்ளே விழுந்துட்டார், இது வந்து பார்த்தோன்னா கவர்மெண்ட்டு பண்ண ஒரு இஷ்யூ தான், அந்த குழியை மூடி இருந்தாங்கன்னா, இல்லை அந்த குழியை வந்து திறக்காமல் இருந்தாங்கன்னா அந்த உயிர் காப்பாற்றிருக்கலாம் அப்படின்ட்டு நம்ம போராடுறோம்னா, அந்த போராட்டம் அந்த குழியில் விழுந்து இறந்தவருக்காக மட்டும் கிடையாது, திரும்பவும் அதே மாதிரி குழி எங்கேயுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் தான். அது ஃபஸ்ட்டு அந்த அந்த விஷயத்தை ஃபஸ்ட்டு நீங்கள் மாணவர்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இதனால் நீங்கள் பாதிப்பு அடையலினாலுமே கூட ஃப்யூச்சரில் இதே மாதிரி ஒரு பாதிப்பு உங்களை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு போராட்டம் தான் இந்த போராட்டம். இதில் ரீ எக்ஸாம் வைக்கிறாங்க வைக்கலை, அதை விடுங்க, அதான் சொல்லலை, ரீ எக்ஸாம் வைக்கிறாங்க வைக்கல. ஆனால் ரீ எக்ஸாம் வச்சு தான் ஆகணுமே. இதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல, இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, ரீ எக்ஸாம்லாம் வைக்க வாய்ப்பு இல்லைன்ட்டு சொல்கிறீங்கல்ல, அவங்களுக்காக நான் சொல்கிறேன். ரீ எக்ஸாம் வைக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத நீங்கள் 99% நீங்கள் சொன்னாலும் அந்த 1% நம்ம பக்கம் நியாயம் இருக்குது. நம்ம நியாயம் இல்லாமல் நம்ம ரீ எக்ஸாம் வைங்க நம்ம கேட்கல. நம்ம பக்கம் நியாயம் இருக்குது, நியாயமான கோரிக்கைகள் இருக்குது. ரீ எக்ஸாம் கேட்குறதுக்கான நம்ம பக்கம் இருக்கக்கூடிய, நம்ம தரப்பில் இருக்கக்கூடிய என்னென்ன பாயிண்ட் இருக்கோ அது எல்லாமே வந்து TNPSCக்கு ஆப்போசிட்டாக இருக்குது. அப்போ கேட்குறதுக்கான ரைட்ஸ் இருக்குது, அப்போ கேட்கணும். அவங்க பண்ணுறாங்க பண்ணலைங்கிறதெல்லாம் அடுத்த பட்சம். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம உரிமையை நம்ம கேட்கணும். கேட்காமலே வாய மூடிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகிடுன்னா, இன்றைக்கி நம்ம ஒருத்தரை மிதிக்கிறது நாளைக்கு 10 பேர்த்த மிதிப்பாங்க, 10 பேர்த்த மிதிக்கிறது 1000 பேர்த்த மிதிப்பாங்க. நல்லா கேட்டுங்க, நம்ம எங்கேயோ எப்போவோ கேட்டிருக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ ஏன்னா குரூப் ஒன்று வந்து அதுவும் அந்த மாணவர்கள் மத்தியில் வந்து பார்த்தோன்னா கிராமத்துப்புற மாணவர்கள் எல்லாரோட மத்தியிலையும் குரூப் 1ங்கிறது ஒரு எட்டா கனியாக மாறிச்சு. அப்புறம் குரூப் 2 அதுக்கப்புறம் எட்டா கனியாக மாறிச்சு. இப்போ குரூப் 4 எட்டா கனியாக மாறிடுச்சு. ஸோ என்ன புரியுதுங்களா உங்களுக்கு? அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு TNPSCயில் நம்ம பாஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப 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 கஷ்டங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை இப்போ ஏற்படுத்திட்டாங்க. ஒரு சாதாரண ஒரு கிராமப்புறத்துலேருந்து வரக்கூடிய ஒரு மாணவன், ஒரு 10th 12th ஒரு டிப்ளமோ படித்த மாணவனாக இருக்கட்டும், ஒரு டிகிரி நார்மலாக படித்த இல்லை கரஸில் ஒரு டிகிரி படித்த ஒரு மாணவன் ஒரு குரூப் 4ல் ஒரு போஸ்டிங் வாங்குறது கூட ஏதோ IAS collector படிக்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை இப்போ ஏற்படுத்திட்டாங்க. அப்போ நம்பிக்கை, பசங்களுக்குள்ள நம்பிக்கை வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது. 20 லட்சம் பேர் அப்ளை பண்ண இடத்துல 10 லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க. 10 லட்சம் பேர் அப்ளை பண்ண இடத்துல ஃபியூச்சரில் 6 லட்சம் பேர் தான் அப்ளை பண்ணுவாங்க. இதில் என்ன ஆகிடுனா, அவங்களுக்கு தேவை போஸ்டிங் வந்து ஒரு 1000 2000 போஸ்டிங் தான் இங்கே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க, எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் அதில் பெரும்பாலும் பாதிக்கப்படுறது யாராக இருப்பாங்க தெரியுமா? கிராமப்புற மாணவர்கள். தன்னால் வந்து ஒரு குரூப் 1 ரேஞ்சுக்கெல்லாம் சடனாக வந்து போக முடியாது. இப்போதைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் என்னுடைய சூழ்நிலைக்கு என்னால் குரூப் 4 அளவுக்கு தான் படிக்க முடியும் அப்படின்னு இருக்கக்கூடிய மாணவர்கள் இதில் பாதிக்கப்படுவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு கவர்மெண்ட் ஜாப்னா ஒரு எட்டா கனி தான். கவர்மெண்ட் ஜாப்பா அதெல்லாம் சான்ஸே கிடையாது. டீம் அதெல்லாம் வந்து கொஸ்டின்லாம் PhD standard எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யார் யாரோ வந்து எழுதுவாங்க, அவங்க ரேஞ்சுக்கு கொஸ்டின் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அவங்களோடலாம் போய் போட்டி எங்கே போய் போட்டி எப்படி நம்ம பாஸ் பண்ணுறது அப்படின்ட்டு அவங்க மனசுக்குள்ளே அவங்களுக்கே வந்து ஒரு நெகட்டிவ் ஃபீல் வர ஆரம்பிச்சிடும். இதுக்கு முன்னாடிலாம் அந்த மாதிரி வந்ததே கிடையாது. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி குரூப் 4க்காக இஷ்யூ வந்ததே கிடையாது. நீ நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், குரூப் 4க்குன்னு இந்த மாதிரி இஷ்யூ அது கொஸ்டின் பேப்பரில் மறுதேர்வுங்கிறதுக்கான ஒரு ஆப்ஷனாக வந்ததே கிடையாது.
அப்போ நீங்கள் நம்ம கடந்து கடந்து போகிறது என்ன ஆகும்னா, நான் திரும்பவும் சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க, திரும்பவும் 2 இயர்ஸ் கழித்து குரூப் 4ங்கிறதே ஒரு பெரிய எட்டா கனியாக தான் மாறும். உன்னால் நம்பிக்கையாக படிக்கவே முடியாது. நீங்கள் 150 கொஸ்டினுக்கு நீங்கள் என்ன தான் விழுந்து விழுந்து வானத்துக்கு பூமிக்கும் குதித்து நீங்கள் படித்தாலும் மீதி இருக்கக்கூடிய 50 கேள்வி தான் உங்களை டிசைட் பண்ணும் நீங்கள் அந்த ரேங்கில் இருக்கீங்களா இல்லையாங்கிறது. நான் வேணால் சொல்கிறேன், எழுதி வச்சுக்க பாருங்கள். நீங்கள் எவ்வளோ வேணால் விழுந்து படிங்க, எப்படி வேணால் படிங்க, தெரியாத அந்த 50 கேள்வி இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த 50 கேள்வி தான் தீர்மானிக்கும் நீங்கள் இந்த எக்ஸாமில் பாஸாக இல்லையான்ட்டு. நீங்கள் 150க்கு 150 எடுத்தாலுமே கூட அதே 150க்கு 150 எடுத்தவன் உனக்கு உன்ன மாதிரியே கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் இருப்பான். இவங்க போட்டிருக்கக்கூடிய போஸ்டிங் 2000 தான் இருக்கும். அப்போ அந்த 10,000 பேர் இருக்கிற இடத்துல அதில் எப்படி 2000 பேர் ஸ்ப்ளிட் பண்ணுவாங்க, எப்படி ஃபில்டர் பண்ணுவாங்க? மீதி இருக்கக்கூடிய 50 கேள்விகள், அதாவது எங்கேருந்தோ எப்படி வேணால் கேள்வி கேட்பேன், நான் எங்கேருந்து எந்த மூலம் முடுக்கு வேணால் கேள்வி கேட்பேன்னு ஒரு கேட்குறாங்களோ ஒரு 50 கேள்வி. அந்த 50 கேள்வியில் உனக்கு லக்கு இருந்தால் கிடைக்கும். ஏன்னா 10,000 பேர் இருக்கீங்களே அதே ரேஞ்சில் எல்லாம் நல்லா படித்து 150 150 எடுத்தவங்க கூட ஒரு என்ன பண்ணுவாங்க, ஒரு 10,000 பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ அதுலேருந்து ஒரு 2000 பேர் தான் ஃபில் பண்ணணும். ஃபில்டர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்க, அடுத்து இருக்கக்கூடிய 50 கேள்வி தானே தீர்மானிக்குது. அப்போ தெரியும் உங்களோட வழி. இது நம்ம வந்து நல்லா உள்ளார்ந்து கவனிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு தெரியும் இது எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்ட்டு. வெளியில இருந்தால் சொல்கிறல, நாங்கள் யூடியூப்பில் கோச்சிங் கொடுக்குறவங்க, அகாடமியில் கோச்சிங் கொடுக்குறவங்க, எங்களை விட நீங்கள் வந்து பல மடங்கு சிந்திக்கணும். இதில் பாதிப்புங்கிறது நாங்கள் மேலோட்டமாக பார்க்கும்போதே எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியுது. ஆனால் மாணவர்கள் நீங்கள் சம்மந்தப்பட்டிருக்கீங்க, உங்களுக்காக தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் இன்னமும் ஆழமாக யோசித்து பார்த்தீங்கன்னா இது எந்த அளவுக்கு உங்களை பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நீங்கள் உள்ளார்ந்து கவனித்து பாருங்கள். ஒரு சிலருக்கு அது புரிய மாட்டேங்குது, ஒரு சிலர் கேலி கிண்டல் பண்ணிட்டு போயிடுறாங்க, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது அதோட வேல்யூ. பட் முழுசாக பாதிக்கப்பட போகிறது நீங்கள் தான், எங்களுக்கு ஒன்றும் இல்லை. நான் சொல்கிறேன்ல, இப்போ அகாடமி கோச்சிங் சென்டரில் இருக்கிறவங்க இல்லை யூடியூபர் இவங்களாம் ஓகே, அடுத்து கடந்து போகிறது நாங்கள் ரெடியாக போயிடுவோம். அடுத்தது என்ன, அந்த புத்தகத்தில் நடத்தணுமா, ஓகே, டெய்லி 10 10 நடத்திட்டு போக போகிறோம், வீடியோ போட போகிறோம், பார்க்க போகிறீங்க, இதில் ஒன்றும் கிடையாது. ஆனால் ஒரு குரூப் 4 எக்ஸாமுக்கு ஒரு அசிஸ்டன்ட் போஸ்டிங்க்கு இந்த அளவுக்கு கொஸ்டினோட தரத்தை வந்து வைக்கணுமா? கொஸ்டின் தரம்ங்கிறது வேறு, எங்கேருந்து எப்படி வேணால் கேட்பங்கிறது வேறு. ஒரு அசிஸ்டன்ட் போஸ்டிங்க்கு இந்த அளவுக்கு கொஸ்டினை எடுத்து வைக்கணுங்கிறது அவசியமே கிடையாது. அப்படி வைக்கிறாங்கன்னா அவங்களோட பிளானே வேறு மாதிரி இருக்குது. அவங்களை கேள்வி கேட்க யாரும் இல்லை, நாங்கள் என்ன வேணால் பண்ணுவோம், என்ன எப்போ எந்த சேஞ்ச் வேணால் பண்ணுவோம். திடீர்னு வந்து தமிழ் இருக்குமோ இல்லைங்க இல்லைன்னு இருக்கும், திடீர்னு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இலக்கணம் இருக்கும், இலக்கணம் இருக்காது, திடீர்னு சிலபஸை மாற்றுவோம். நாங்கள் என்ன வேணால் எப்படி வேணால் நாங்கள் வந்து எங்கள் இஷ்டத்துக்கு நாங்கள் பண்ணுவோம். கொஸ்டின் பேப்பர் சீல் பிரிஞ்சிருக்கும், அதை பற்றி கேட்டாலும் எங்களுக்கு வந்து அதெல்லாம் ஒன்றும் கிடையாதும்போம். ப்ரைவேட் பஸ்ஸில் நம்ம கொஸ்டின் பேப்பர் அனுப்புவோம், அதை பற்றி நீங்கள் கேட்டாலும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லுவோம். என்ன எதை சொன்னாலும் என்ன இல்லை அப்படின்னு மறுத்து பேசுவோம். நீங்கள் வாயை மூடிட்டு போயிடுவீங்க, அவ்வளோதானே. TNPSC மாணவனாலே இழிச்ச வாயம் தானே.
TNPSC மாணவர்கள் ஒரு இளிச்சவாயன் தானே, என்ன சொன்னாலும் ஏற்றுப்பாங்க. இருக்கிறதுலே தமிழ்நாட்டிலே ஒரு இளிச்சவாய ஸ்டூடெண்ட் யார் அப்படின்னா TNPSC மாணவர்கள் தான் அப்படின்னு TNPSCயே வந்து ஓப்பனாக சொல்கிறாங்க. என்ன கற்றுவாங்க, 4 நாள் கற்றுவாங்க, 5 நாள் கற்றுவாங்க. அப்புறம் அவனுக்குள்ளேயே அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரி கடந்து போகலான்னு அவங்களே அவங்களை அடிச்சுப்பாங்க. கடைசியாக யார் வின் பண்ணாங்க? TNPSC என்ன நினச்சோ அதை நடக்கும். ஒரு TNPSCயில் இருக்கக்கூடிய ஒரு மெம்பர், TNPSCயினுடைய மெம்பர் ஒருத்தர் சொல்கிறாரு, PhD ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எழுத வராங்க, அதனால் நாங்கள் தரத்தை கூட்டிட்டுங்கிறது அவங்களுடைய நிலைப்பாடு எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இவங்க தான் TNPSC தேர்வாணையம் நடத்திட்டு இருக்காங்க. TNPSC தேர்வாணையம் நடத்துகிறவங்க சொல்கிற பேச்சு பாருங்கள், ஒரு PhD students வந்து படிக்க வந்துட்டாங்க, அதனால் நாங்கள் தரத்தை வந்து PhD ஸ்டாண்டர்டுக்கு நாங்கள் வந்து மாற்றிட்டுங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு முட்டாள்தனம் இது. எப்படி இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி அவர் சொல்லலாம்? அது TNPSC member எப்படி சொல்லலாம்? ஏன்னா அவங்க மூலமாக தானே இந்த எக்ஸாம் எல்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. எப்படி அப்படி சொல்லலாம்? எப்படி அதை ஏற்றுக்க முடியும்? அப்புறம் நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் 10ஆம் வகுப்பு தரேன்னு எதுக்கு போட்டீங்க? நாளைக்கு ஒரு சயின்டிஸ்ட் படிக்க வருவான் குரூப் 4க்கு, நீங்கள் சயின்டிஸ்ட் லெவலுக்கு கேள்வி கேட்பீங்களா? இது எப்படி தெரியுமா இருக்குது? செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு ஒரு வாத்தியார் போய் ஸ்கூலில் போய் செகண்ட் ஸ்டாண்டர்ட் பையனுக்கு கிளாஸ் எடுக்கிறாராம், அறிவியல் பாடம் எடுக்கிறாராம். அந்த அறிவியல் பாடம் செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு எடுக்க போன வாத்தியார் ஒரு சயின்டிஸ்டான். அவர் சயின்டிஸ்ட்டுங்கிறனால அந்த செகண்ட் ஸ்டாண்டர்ட் பையனுக்கு அந்த கிளாஸுக்கு சயின்டிஸ்ட் லெவலுக்கு வந்து சயின்ஸை சொல்லித்தராராம். பசங்களுக்கு ஒன்றுமே புரியலையா. அப்போ ஹெட்மாஸ்டர் போய் கேட்குறானா, ஏங்க இந்த அளவுக்கு சயின்ஸ்? என்னங்க எனக்கு எல்லாமே தெரியுங்க, நான் சயின்டிஸ்ட்டுங்க. நீங்கள் சயின்டிஸ்ட் தாங்க, படிக்கிற பசங்க செகண்ட் ஸ்டாண்டர்டுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி அது உங்களுக்கு என்னது வருமோ அதாங்க நீங்கள் சொல்லி தரணும். இல்லைங்க எனக்கு சயின்டிஸ்ட் அளவுக்கு தெரியுங்க, அதுக்காக நான் அப்படி தாங்க சொல்லி தருவேன், அவங்க கற்றுக்கு தானே ஆகணும். எப்படி செகண்ட் ஸ்டாண்டர்ட் பையன் எப்படி நீங்கள் சயின்டிஸ்ட் லெவலுக்கு சயின்ஸ் சொல்லி கொடுத்தா எப்படி புரியும்? அவன் 2ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனுக்கு சயின்ஸ் என்ன புரியுமோ அதுதான் சொல்லிக் கொடுக்கணும். அதனால் அதை பேஸ் பண்ணி தான் புத்தகத்தையும் வடிவமைச்சிருப்பாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த மாதிரி இருக்கு இவர் பேசுறது. அப்போ பாருங்கள், TNPSC மெம்பரே இப்படி ஒரு புரிதலோடு இருக்கும்போது இவங்களாம் நடத்துகிற எக்ஸாம் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. இருக்குதுல எனக்கு வந்து ரொம்ப கவலை தரக்கூடிய விஷயமா என்ன இருந்துச்சுன்னா, ஒரு TNPSC member இந்த ஒரு புரிதலோடு தான் எக்ஸாம் நடத்துகிறாங்கன்னா அப்போ எக்ஸாம் எந்த மாதிரியான ஒரு இதோட நடத்திருப்பாங்க, எப்படி இவங்களாம் எக்ஸாம் எப்படி கரெக்டாக நடத்துவாங்களா, கரெக்டாக தான் வந்து ரிசல்ட் ரிலீஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது பெரிய ஒரு டவுட்டாக இருக்குது. வேறு யாராவது சொல்லியிருந்தா பரவாயில்ல, TNPSC மெம்பரே இப்படி ஒன்று சொல்கிறாங்கன்னா எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அப்போ எந்த லட்சணத்தில் எக்ஸாம் நடந்துட்டு இருக்குங்கிறது நினச்சி பார்த்தாலே பயமாக இருக்குது. அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் சொன்னதே பெரிய தப்பு. அதுக்கே எல்லாருமே கேள்வி கேட்கணும். நான் தான் சொல்கிறேன்ல, கேள்வி கேட்காமலே இருந்தீங்கன்னா இதோட ரிஃப்ளெக்ட் எங்கே தெரியுமா நடக்கும்? இன்னும் 2 வருஷம் கழித்து பாருங்கள், எவ்வளோ டிஃபிகல்ட்டான ஒரு சுச்சுவேஷன் நீங்கள் நிறைய இடத்துல ஃபேஸ் பண்ணுறீங்க மட்டும் நீங்கள் பாருங்கள்.
ஏன்னா இப்போ வரக்கூடிய குரூப் 2 வருமா? குரூப் 2ல் கொஸ்டின்ஸ் எப்படி வரும்? இன்கேஸ் ஈஸியாக வந்துருச்சுன்னு வச்சுங்களேன். இப்போ எல்லாருக்கும் என்ன ஒரு நிலைப்பாடு இருக்குன்னா, குரூப் 2ல் கேள்வி கேட்டால் அதை வச்சு கணிச்சிக்கலாம். குரூப் 2ல் ஒரு வேளை ஈஸியாக கேட்டாங்கன்னா ஈஸியாக கேட்டாங்க, குரூப் 2ல் ப்ரிலிமினரிங்கனால ஈஸியாக கேட்டாங்கன்ட்டு நம்ம மைண்டில் தோணும். அப்புறம் என்ன தோணும், ஒரு சிலர் குரூப் 2 ப்ரிலிமினரிங்கனால ஈஸியாக கேட்டாங்க, குரூப் 4ங்கிறனால மதிப்பீட்டு தேர்வு அது மேபி அது கஷ்டமாக கேட்டாங்கன்னா அப்போ அடுத்த குரூப் 4 வரைக்குமே நம்ம வந்து என்ன பண்ணணும், ஒரு ஆசிலேஷன்லேயே படிக்கணும். அதாவது இதுதான் வழின்னுலாம் யாரும் படிக்க முடியாது, குத்து மதிப்பாக தான் படிச்சாகணுமா இருக்குது. அடுத்த குரூப் 4ல் எப்படி கேள்வி கேட்பாங்கன்னு தெரியாது. அடுத்த குரூப் 4 நடக்கிற வரைக்குமே நம்ம கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி நம்ம எதையோ படிக்கணும். அவங்க எப்படி கேட்பாங்கன்னே நமக்கு தெரியாது. நாமளே ஒரு யூகிப்பாக நினச்சி படிக்க வேண்டியதானே இருக்குது. அப்படி தான் போகும் பாருங்கள். நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த குரூப் 2ல் கொஸ்டின் ஈஸியாக கேட்டால் என்ன சொல்லுவாங்க, இது வந்து ஒரு ப்ரிலிமினரி எக்ஸாம் அதனால் ஈஸியாக கேட்டாங்கன்னு நம்ம சொல்லிப்போம். அப்போ அடுத்த குரூப் 4ல் மதிப்பீட்டு தேர்வுங்கிறனால குரூப் 4க்கு குரூப் 4ல் எப்பயும் போல் போன குரூப் 4ல் கேட்ட மாதிரி தான் கேட்பாங்க அப்படின்னு எடுத்துக்க முடியுமா? இல்லை குரூப் 2ல் ஈஸியாக கேட்டாங்கன்ட்டு ஈஸியாக எடுத்துக்க முடியுமா? ஏன்னா இப்போ வரைக்கும் TNPSC தரப்பில் எதுவுமே ஒரு பதில் கூட கொடுக்கலையே. ஆமாம், நாங்கள் 10ஆம் வகுப்பு தரத்தில் தான் எடுத்திருக்கோம், இல்லை 10ஆம் வகுப்பு தரப்பில் எடுக்கலை, எதுக்குமே பதில் சொல்லாமல் இருக்கிறது. ஏன் திரும்ப பதில் சொல்லாமல் இருக்காங்க? ஏன்னா TNPSC students ஒரு இழிச்ச வயசாங்க, இழிச்ச வாய்ப்பாங்க. அவங்க என்ன சொன்னாலும் ஏற்றுப்பாங்க, எதுவுமே சொல்லினாலும் ஏற்றுப்பாங்க, என்ன சொன்னாலும் ஏற்றுப்பாங்க, எதுவுமே சொல்லினாலும் ஏற்றுப்பாங்க, வாயை மூடிட்டு இருந்தாலும் ஏற்றுப்பாங்க. That is TNPSC students. அவ்வளோதான். அது அந்த முத்திரையை குத்திட்டாங்க. ஏங்க சார் ப்ரைவேட் பஸ்ஸில் ஏங்க சார் வந்து கொஸ்டின் அனுப்புகிறீங்க? அதுக்கு ஒரு மருத்துவ ஒரு அறிக்கை. சார் கொஸ்டின் பேப்பரில் பிரிஞ்சிருக்கு, சீல்வில் பிரிஞ்சிருக்கு, அதுக்கு மருத்துவ ஒரு அறிக்கை. அப்போ ஒன்று மருத்துவ ஒரு அறிக்கை கொடுப்பாங்க, இல்லைன்னா வாயை மூடிட்டே இருப்பாங்க. இப்போ கொஸ்டின் இப்படிலாம் வந்திருக்கு 10ஆம் வகுப்பு தரப்புலேயே, நம்ம பேசாமலே அமைதியாக இருக்கலாம். பேசாமல் அமைதியாக இருந்து ரிசல்ட்டை போட்டுடலாம், கவுன்சிலிங்கை போட்டுடலாம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் மறந்துடுவாங்க, அவ்வளோதானே. TNPSC சுட்டு போகிறோம் போட்டோம். 1000 பேர் போனான்னா 1000 பேர் படிக்க வர போகிறான், நமக்கு என்ன போய்? நாம் தப்பு பண்ணிட்டு மட்டும் எங்கேயும் ஒத்துக்கக்கூடாது. ஏன்னா இவங்க வந்து நாலு தடவை கத்துவாங்க, விட்டுருவாங்க, அவ்வளோதானே அப்படின்னு நம்ம இருக்கிற வரைக்கும் அதுதான் பண்ணுவாங்க. எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நான் திரும்ப சொல்கிறேன், எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, மாணவர்களாகி உங்களுக்கு தான் பிரச்சனை. திரும்பவும் சொல்கிறேன், இதில் வந்து நிறைய பேர் என்ன ஒரு இன்னொரு புரிதல் இல்லாமல் பேசுகிறீங்கன்னா இதனால் பாதிக்கப்படுறது அகாடமிக்காரங்க தான், யூடியூபர் தான் அப்படிலாம் நினச்சிடாதீங்க. பாதிக்கப்படுறது நீங்கள் தான். இதில் வந்து பெனிஃபிட் தான் அகாடமிக்கு. இப்படி ஒரு விஷயம் கண்டினியூ ஆச்சுன்னா அகாடமிக்கு தான் பெனிஃபிட்டு. ஃப்யூச்சரில் ஒரு அகாடமியில் போய் படித்தா தான் பாஸ் பண்ண முடியும், ஒரு யூடியூப்பை வந்து ஃபாலோ பண்ணால் தான் பாஸ் பண்ண முடியுங்கிற மாதிரி நிலைமை வந்துடும். ஓனாக படித்தா பாஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி வரவே வராது. இதில் பெனிஃபிட்டு அகாடமிக்கு யூடியூப்புக்கு தான். ஆனால் எங்களுக்கு என்ன ஒரு உள்ளுணர்வுனா, பசங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு தெளிவான ஒரு பாதையை என்னென்னு உருவாக்கிட்டு படிக்க வைக்கிறதுல தான் எங்களுக்குமே ஒரு ஆத்ம திருப்தி இருக்கும். சும்மா ஏனோ தானோலாம் பசங்களை படிக்க வைக்க முடியாது, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரிலாம் படிக்க வைக்க முடியாது. அதனால தான் நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம். இதுதான் இதுதான் இப்படி தான் தெரிஞ்சால் எந்த அளவுக்கான எஃபர்ட் போட்டு பசங்களை படிக்க வைக்கலாம், அதில் நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி இருக்கும்.
கண்ணை கட்டிட்டு காட்டில் ஓடுங்கடா அப்படிங்கிற அளவுக்கு சொல்கிற அளவுக்கு யாருக்குமே இங்கே மனசு இருக்காது. ஒரு கோச்சிங் கொடுக்கணும்னு கூட அந்த மனசு இருக்காது. ஆமாம், ஓலைச்சுவடியில் கேள்வி கேட்டுருக்காங்க, ஓலைச்சுவடி எடுத்து படிங்க, நான் போய் ஓலைச்சுவடி உட்காந்து நடத்திட்டு இருந்தேன்னா அதில் ஒரு திருப்தி இருக்காது. எவ்வளோதான் பசங்க படிப்பாங்க, நடத்துறது நடத்தி ஈஸியாக முடிச்சிடலாம். ஆனால் படிக்கணுமில்ல பசங்க, அந்த அளவுக்கு வந்து எடுத்து இது பண்ணணும்ல. அதுலேருந்து வருமா வராதா, அவ்வளோவும் படிக்கணுமா, அவ்வளோவும் படித்து வரல வேறு புக்கிலேருந்து கேட்டால் அப்போ ஒரு ஸ்டாண்டர்டான என்ன விஷயங்கிறது ஸ்டூடெண்ட் TNPSCக்கு இப்போ வரைக்கும் தெரியப்படுத்தாமலே இருக்கிறது. எங்களை போல் இருக்கிறவங்களுக்கு ஒரு தெளிவாக நம்ம நடத்தி முடிச்சிட்டோம், சிலபஸை முடிச்சிட்டோம், இவங்களை பக்காவாக ரெடி பண்ணியிருக்கோம்னு ஒரு திருப்தி வரணும்ல, அது எங்களுக்கு வராது. அப்போ என்ன பண்ணுவோம், எங்களால் என்ன முடியுமோ அதை நடத்தி விட்ருவோம், அவ்வளோதான். நாங்களும் மீதி இருக்கிற கேள்வி லக்கில் தான் 150 கேள்வி நடத்தி விடுவோம், மீதி 50 கேள்வி லக்கு தான்ப்பா அப்படின்னு சொல்கிறதுக்கு எங்களுக்கு மனசு வரல. லக்கு தான் ஒரு வெற்றியை தீர்மானிக்குங்கிறது சொல்கிறதுக்கு எங்களுக்கு மனசு இல்லை, அதாங்க உண்மை. அது உங்களுக்கு நீங்கள் ஏற்றுக்கிறீங்க அப்படின்னா ஓகே, நாமளும் கடந்து போக வேண்டியதான், சரிங்களா? ஸோ கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க, தெரிஞ்சுக்குங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ட் பண்ணிங்க, அவ்வளோதான். இதில் யார் எப்படியோ அப்படி அப்படி இருந்துக்குங்க, ஓகேங்களா? ஸோ ஓகே, இந்த வீடியோ ரொம்ப நிறைய பேசணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உண்மையிலுமே இன்றைக்கி கலெக்டர் ஆஃபீஸில் போய் மனு கொடுத்துட்டு வந்த அனைத்து மாணவர்களுக்கும் மிக்க மிக்க நன்றிகள். ஸோ வெனஸ்டே, ஓகேங்களா? வெனஸ்டே சென்னை போராட்டத்தில் சந்திக்கலாம். மிக்க நன்றி.